ரிப்போர்ட் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் இருக்குது. நிலைமையை கொஞ்சம் பொறுத்து இருந்து கவனிக்கணும். இப்போ தமிழ்நாட்டிலே டெய்லி 20 கேஸு ரிப்போர்ட் ஆகுது. இந்தியாவை பொறுத்தளவு 500-600 கேஸு டெய்லி ரிப்போர்ட் ஆகுது. அதனால் பரவுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தடுப்பூசியை நம்ம போட்டிருக்கனால ஒரு ஹெர்ட் இம்யூனிட்டின்னு நம்ம அந்த குழு எதிர்ப்புத்தன்மை வந்து இருக்கும் சமுதாயத்தில். அதனால் அந்த பழைய மாதிரி எபிடமிக்காக வராது. ஒரு ஒரு தெருவுனா அடித்து பிடிச்சிட்டு எல்லாருக்கும் வர்ற மாதிரி அந்த மாதிரி வராது. ஆங்காங்கே அப்படி அப்படி பாக்கெட் பாக்கெட்டாக வரும். அதுக்கான ஒரு அலர்ட்னஸ் மனசில் வந்து கொரோனாவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். வைத்தியருக்கும் இருக்கணும், நோயாளிக்கும் இருக்கணும். இருந்தால் நம்ம வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கலாம்.